والصلاة والسلام على من نبي بعده أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم عرساتي تنداكي أدن ساتي نبياكي على حد كرهن الله كي الله الحمد لله கொண்டவர்களின் மீதும் அன்னவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபார்கள் தாவியங்கள் குறிப்பாக இங்கு கூடியுள்ள நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிறவட்டுமாக ஆமீன் இந்த இடத்தில் முதலாவதாக நான் நன்றாக எல்லோருக்கும் மத்தியில் பதிய கடமைப்பட்டிருக்கிறேன் வர்களுக்கு பின்னால் எண்ணற்ற சகாபாத்தில் லீடர்களாக நேற்று இந்தியாவினுடைய பாராளுமன்றத்திற்கு சென்று உற்றியது நாம் அனைவரும் இளைஞர்களின் சாதனை